ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நான்வெஜ்னால எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது சீ ஃபுட்டில் சொல்லவே வேண்டாம். நண்டு மசாலா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. கரெக்டான மசாலா போட்டு காரத்தை கொஞ்சம் தூக்கலாக போட்டு அது இந்த கிளைமேட்டுக்கு நண்டு மிளகு பிரட்டல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே சளி இருமல் வந்திருக்கோங்க. சுட சுட சாதம் போட்டு நண்டு பெப்பர் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். சும்மா டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்குங்க. வாங்க பண்ணலாமா? இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. மிளகு 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். உங்களுக்கு மிளகு காரம் இன்னும் கொஞ்சம் வேணால் மிளகு குடிக்கோங்க. இதோட சோம்பு 1 ஸ்பூன், மல்லி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 10லேருந்து 15 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு நிறையாவே போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சி போட்டுக்கலாம். இதில் 4-5 பத்து தேங்காய், கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நல்லா சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நண்டு மசாலா சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாவே டேஸ்ட் கொடுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரிய வெங்காயம் போடாதீங்க. அதோட தக்காளி 2 போட்டுக்கலாம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகு போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த மசாலாலாம் ஆறோன்னு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தாளிக்க சோம்பு போட்டுடலாம். இப்போ மசாலாவையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் 1 கிலோ நண்டு எடுத்துருக்கேங்க. நல்லா நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. மசாலா வந்து நண்டுக்குள்ளே போகிற வரையும் நல்லாவே பெரட்டிக்கலாங்க. நண்டு நினைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. அப்புறம் மூடி போட்டுருங்க. நல்லா வேகட்டும். வந்ததுக்கப்புறம் இடையில கிண்டி விடுங்க. எல்லா மசாலா நண்டுக்குள்ளே போய் நல்லாவே சூப்பராக ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்லா கார சாரமாக மிளகு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், thank you.